அனைவருக்கும் வணக்கங்கண்ணா. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ ஜிப்புங்க. 2002 மாடலுங்க. பக்கா ஓன் போர்டு, தேர்ட் ஓனரில் இருக்குங்க. லைஃப் டேக்ஸ் வண்டி தான். இன்சூரன்ஸ் மட்டும் நம்ம பண்ணிக்கிற மாதிரி வரும். ஃபுல் டிங்கரிங் பெயிண்டிங் எல்லா ஒர்க்கும் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் இருக்கும். ப்ரைஸ் வந்து கஸ்டமர் கேட்கறது 1 லேக் கேட்பாங்க. வெரி ஃபைனலாக ஒரு 90,000 கொடுத்துருவாங்க. லோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 to 50 வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்கலாம். AC, power steering, power window எல்லாமே வந்திருக்கும். டயர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 40% இருக்கும். இது போக வந்து டப்லான் கோட்டிங், இன்டீரியர் கிளீனிங், பாலிஷ் எல்லாமே A to Z customer பண்ணி கொடுக்குறேன்னு இருக்காங்கண்ணா. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி ஜென்னுங்க. 2006 மாடல், தேர்ட் ஓனருங்க. லைஃப் டேக்ஸ் வண்டி. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் 7ஆம் மாதம் வரைக்கும் லைவ்ல இருக்கும். எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2026 வரைக்கும் லைவ்ல தான் இருக்கு. சென்னை நம்பர் ரிஜிஸ்ட்ரேஷன் தான். காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 90,000 ரூபா கஸ்டமர் கேட்குறாரு, பேசிக்கலாம். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லோன் வந்து 40,000 to 50,000 வரைக்கும் நம்ம லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ண முடியும். திருப்பூர் லொக்காலிட்டி இருக்கிறவங்களுக்கு மோஸ்ட்லி வந்து அந்த அமௌண்ட் பண்ண முடியும். வெரி லொக்காலிட்டி இருக்கிறவங்க நீங்கள் தான் ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி வருங்கண்ணா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சவுலட் ஸ்பார்க் பார்க்கலாங்க. 2010 மாடலுங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சது. எஃப்சி மட்டும் நம்ம எடுத்துக்கிற மாதிரி வரும். இது பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,25,000 கஸ்டமர் கேட்பாங்க, பேசிக்கலாம். லோக்கல் நம்பர் தான். டயர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 90% இருக்கும். எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்கும். ஒரு ஃபினான்ஸ் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 65 ரூபா to 70 ரூபா வரைக்கும் நம்ம லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்க முடியும். இதுக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டாடா மான்சாங்க. 2010 மாடல், ரெண்டு ஓனருங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் கிடையாது. திருப்பூர் நம்பர் தான். இது கஸ்டமர் கேட்கறது வந்து பார்த்தீங்கன்னா 1,85,000 கேட்பாங்க, விலை பேசிக்கலாம். இதுவும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 வரைக்கும் நம்ம லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ண முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆம்னி வேன் 2004 மாடலுங்க. ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர்ல இருக்கு இப்போதைக்கு இருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் 1 இயர் கஸ்டமர் பண்ணி கொடுத்துருவாங்க. 5 இயர்ஸ் எஃப்சி பண்ணி கொடுத்துருவாங்க. பெட்ரோல் மட்டும்தான் இருக்கும். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 110 கேட்பார். 1 லேக் வரைக்கும் நம்ம வந்து ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாம். நம்ம லோன் பார்த்தீங்கன்னா இதுக்கும் 50,000 வரைக்கும் நம்ம லோனே வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்க முடியுங்கண்ணா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அபே எக்ஸ்ட்ரா எல்டிஎக்ஸுங்க. 2020 மாடல், ஒரே ஓனருங்க. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2026 வரைக்கும் இருக்கும். இன்சூரன்ஸ் இல்லை. கஸ்டமர் வேணா போட்டு பண்ணி தரேன்னா பண்ணி தருவாங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 14,000 தான் டோட்டலாக கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சைடங்களாம் அடிச்சு பெயிண்ட் அடிச்சு பக்காவாக ரெடியாக வச்சிருக்காங்க. லோன் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் கஸ்டமராக இருந்தால் 1.30 வரைக்கும் நம்ம லோனே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்க முடியும். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 2 லேக் கேட்பாரு. ஒரு 190 அந்த ரேஞ்ச் வந்து ஃபைனலாக கிடைக்குங்க. ப்ளஸ் கமிஷன் வந்து எக்ஸஸாக வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ ஜிங்க்குங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங்கு, ஃப்ரண்ட் ரெண்டு டோர் மட்டும் பவர் விண்டோ வரும். 2006 மாடல், மூணு ஓனர் வருங்க. லைஃப் டேக்ஸ். எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் இருக்கும். கஸ்டமர் கேட்கறது 1.5 கேட்குறாரு. பேசினா ஒரு 1.3 அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. இதுக்கும் லோன் வந்து பார்த்தீங்கன்னா 60 ரூபா டு 70 ரூபா வரைக்கும் நம்ம லோனே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்க முடியும். லோக்கல் ஃபைனான்ஸ்லையும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாருதி ஓம்னிங்க. பக்கா ஓன் போர்டு, 2011 மாடலுங்க. செகண்ட் ஓனரில் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து கிடையாது, நம்ம தான் பண்ணிக்கணும். எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குங்க. திருச்சி நம்பர் தான் ரிஜிஸ்ட்ரேஷனு. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 லேக் கேட்பாங்க. ஒரு 190 அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக கொடுத்துருவாங்க. சீட் கவரில் போட்டு நீட்டாக இருக்குங்க. எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட தான் இருக்கும். லோனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 120 வரைக்கும் நம்ம லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்க முடியுங்கண்ணா. டாடா விங்கருங்க, ஓன் போர்டில் இருக்குது. 2009 மாடலுங்க, செகண்ட் ஓனரு. இன்சூரன்ஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடுத்த மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். திருவண்ணாமலை நம்பர் தான். இப்போ ஓன் போர்டு லைவ்ல தான் இருக்குது. எஃப்சி மட்டும் இல்லை, எஃப்சி நம்ம வேணால் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி எடுத்து கொடுக்கணும் எடுத்து கொடுக்கலாம். வித் DO பண்ணி கொடுக்கலாம் பண்ணி கொடுக்கலாம். டிஓக்கு உண்டான காசு மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும், தனியாக வரும். எஃப்சி நான் வந்து நம்ம எடுத்து கொடுத்தா 220 கேட்பாங்க. ஆசரிஸ் இருக்க கண்டிஷன் நான் அப்படியே இருக்கிறது அப்படியே எடுத்துக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு 2 லேக் வந்து கொடுத்துருவாங்க ஃபைனலாக. லோன் வந்து பார்த்தீங்கன்னா 1.2 வரைக்கும் நம்ம லோன் பண்ண முடியுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் க்ரூசர், பக்கா ஓன் போர்டு, 2014 மாடல், சில்வர் கலரு, திருப்பூர் நம்பர் தான், ஒரே ஓனரு. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, நம்ம பே பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது 6,45,000 ரூபா கேட்குறாங்க, பேசிக்கலாம். லோன் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து 4 லேக் வரைக்கும் பண்ண முடியும். இது கம்பெனிக்கு ஆள் கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வரதுக்கு, பர்சனல் யூஸ்க்கு எல்லாமே பண்ணிக்கலாங்க. வித் பவர் ஸ்டேரிங்கோட வந்துடும். நான் சென்சார் வெஹிக்கிளுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவர்லெட் ஸ்பார்க்குங்க, 2010 மாடலுங்க, செகண்ட் ஓனரில் இருக்குது. இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு நம்ம பே பண்ணி போடுற மாதிரி தான் வரும். எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2020 அடுத்த வருஷம் தான் வருது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா டயரு பாயிண்ட் எல்லாமே நல்லா இருக்கு. இது பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,50,000 ரூபா கேட்குறாங்க, பேசிக்கலாம். ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு டோருமே பவர் விண்டோ எல்லாமே வந்துருங்கண்ணா. சீட் கவர்லாம் நீட்டாக இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Maruti alto 800ங்க, 2018 மாடலுங்க, செகண்ட் ஓனரில் இருக்குது. பக்கா ஓன் போர்டு, லைஃப் டேக்ஸ் வண்டி தான். இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் 8ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 30,000 சம்திங் ஓடி இருக்கு. டயர் பாயிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு டயர் ஒரு 60-70% இருக்கும். பேக் மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். கஸ்டமர் கேட்கறது 3,45,000 ரூபா கேட்குறாங்க, விலை வந்து பேசிக்கலாம். லோனே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல்லாம் நல்ல கஸ்டமர் இருந்து ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஒரு 3 லேக் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கு லோனே நம்ம வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்க முடியுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவர்லெட் ஸ்பார்க்குங்க. இது வந்து 2011 மாடல், சிங்கிள் ஓனர் தான். இன்சூரன்ஸ் மட்டும் நம்ம பண்ணி போடுற மாதிரி இருக்கும். இது பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,50,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு 140 அந்த ரேஞ்ச் கொடுத்துருவாங்க. லோன் வந்து பார்த்தீங்கன்னா 80 to 90 வரைக்கும் நம்ம லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்க முடியும். வித் லோக்கல் ஃபினான்ஸ் மட்டும் தான் செவர்லெட் கம்பெனிக்கு நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்க முடியுங்கண்ணா, திருப்பூர் லோக்காலிட்டியில் மட்டும்தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ ஜிங்க்குங்க, 2010 மாடல், ரெண்டு ஓனர் இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் எஃப்சி எல்லா பேப்பருமே லைவ்ல இருக்கு. பக்கா பெட்ரோல் வண்டி தான், பக்கா ஓன் போர்டுங்க. பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 லேக் கேட்பாங்க, பேசிக்கலாம். லோன் வந்து பார்த்தீங்கன்னா 130 to 140 வரைக்கும் நம்ம லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியுங்க.
அடுத்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி ஏஸ்டாருங்க. 2013 மாடல், செகண்ட் ஓனரில் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் ரெண்டாம் மாதம் வரைக்கும் இருக்குது. இதில் என்ன ஸ்பெஷல்னா ஆட்டோமேட்டிக் கியரோடு இருக்குங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், ஃப்ரண்ட் ரெண்டு டோர் பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். கஸ்டமர் கேட்கறது வந்து பார்த்தீங்கன்னா 2,60,000 ரூபா கேட்பாங்க, பேசிக்கலாம். லோனே வந்து பார்த்தீங்கன்னா லோக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா 170 வரைக்கும் பண்ண முடியும். ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா முன்னும் சேர்த்தியே பண்ணி தர முடியுங்க. ப்ரைஸ் வந்து முன்ன பின்ன பேசிக்கலாம். ஆட்டோமேட்டிக் கியரில் லோவஸ்ட் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம ஆஃபீஸில் இருக்கிற ஒரே ஒரு வண்டி இது மட்டும் தான் இருக்குங்க. இன்னும் நிறைய வண்டி இருக்குது, இன்னும் போஸ்ட் போடுறேங்க, பார்த்துக்கலாங்க.